காதலி இருக்கும் போதே இன்னொருத்தி உடலை ரசிக்கிற போலியான உலகம் இந்த அனாமிகாவை மட்டும்தான் இவர்கள் எடுத்திருக்கிறார்களா நீலகுமாரி வந்து அந்த மகளிர் விடுதியில வச்சிருக்கான் அவன் உயிருடன் என்னங்கிறதே சந்தேகமா ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இப்ப அவனுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு நீலகுமாரியை சிறையில வச்சே முடிப்பதற்கான கால சூழலையும் இவர்கள் உருவாங்க டாடா நிறுவனம் போலீஸ்க்கு கூப்பிட்டு சொல்லிடு முடிச்சு விட்டுருங்க இருந்த பிரச்சனையாரு அப்ப இவங்க என்ன பண்ணுவானுங்க தப்பித்து ஓடுகிற போது சுட்ட நெஞ்சில குண்டு பாஞ்சு செத்து விட்டான் ஆயிரமோ ஐநூறு ரூபா வாங்கிட்டு அவங்கள உள்ள அனுமதிக்கிறாங்க அதற்கு காவல்துறை சாயங்காலம் போய் கட்டிங் வாங்கிட்டு வந்துடும் ஒவ்வொரு விடுதிக்கு மூவாயிரம் ஒரு நாளைக்கு விபச்சார தடுப்பு குருவி இன்னைக்கு வில போயிடுச்சா என்னன்னு தெரியல அவங்களாம் இருக்கிறாங்களா உயிரோடு இருக்குதா அந்த துறை எல்லாம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி குறிப்பிட்டா அந்த புள்ளைக்காக இது வைக்கலாம் எத்தனையே பெண்களை படம் எடுப்பதற்காக இவர்கள் பயன்படுத்தி அது பார்த்துருச்சு அவ்வளவுதான் பார்க்காத பெண்கள்லாம் சிங் டிவி நேர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் முகில் அவர்கள் வணக்கம் சார் வணக்கம் கிருஷ்ணகிரி கூத்தனப்பள்ளி அப்படின்ற இடத்துல டாடா நிறுவனத்திற்கு சொந்தமான ஒரு நிறுவனத்தில் பணி வேலை பார்க்கக்கூடிய பெண் தங்கியிருக்கக்கூடிய விடுதியில கேமரா கண்டெடுக்கப்பட்டிருக்கு சார் இதற்கான போராட்டமும் நடந்திருக்கு அந்த இடத்துல என்ன நடந்துச்சு மருவிருக்கும் கூந்தல் மனையால் அருகில் இருக்க தாலியருமோ இரவுனக்கு என்று ஒரு தமிழிசை புலவன் கல்லல் மாநகரிலிருந்து கால்நடையாய் தன் துணையாரை அழைத்துக்கொண்டு அடர்ந்த காடுகளுக்குள் வந்து கொண்டிருக்கிற போது கயவர்கள் மனைவியினுடைய கழுத்தலை கடந்த தாலியை அறுத்து கொண்டு சென்று விடுகிறார்கள் சின்னமருது ஆண்ட ஓணா சிறுவயலை தலைமையிடமாக கொண்டு வாழ்ந்த புண்ணிய தேசத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தேறி இருப்பதை அறிந்த மன்னர் அந்த புலவனை அரண்மனைக்கு வரவைத்து தங்க வைத்து எட்டு நாட்கள் சோறு போட்டு எல்லாம் உதவி செய்து பனிரண்டு பவன் நகையை கொடுத்து அழகு பார்த்து போடச் சொல்லி பார்த்த புண்ணிய தேசம் தமிழர் நாடு கற்பை கூட எவனுக்கும் கொடுக்காமல் பாதுகாத்த கண்ணகி வாழ்ந்த தமிழர் தாயகம் கணவர் இறந்ததற்கு பிறகு முத்துவடுகநாதர் குழந்தையை இடுப்பிலே தூக்கி கொண்டு குதிரையோடு புறப்பட்ட வேலு நாச்சியார் ஆற்காடு நவாப் படைகளிடம் திண்டுக்கல்லில் தஞ்சமடைந்த போது குயிலி என்கிற ஒரு வீர மங்கைதான் ராமநாதபுரம் ஜில்லாவை பாதுகாத்து ஆங்கிலேயரிடமிருந்து தனது தாயகத்தை தக்க கொண்ட வீர மரவச்சி பிறந்த தமிழர் நாட்டில் தீரன் சின்னமலை ஆண்ட புண்ணிய தேசத்தில் இப்படி ஒரு சம்பவம் அறிவியல் சாதனங்களால் அழைக்கப்படுகிற பெண்கள் சமூகம் அப்படின்னு தான் பார்க்கணும் வெளிமாநில பிள்ளைகள் இங்கே வந்து தங்கி தன் குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக வேலைகளை தேடி வந்து பெற்றோர்களை ஓரிடத்தில் விட்டுவிட்டு பிள்ளைகளை ஓரிடத்தில் விட்டுவிட்டு வந்து பிழைப்பு நடத்துகிற இந்த நாட்டில் தமிழ்நாடு எவ்வளவு பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியுமோ அவ்வளவு தூரம் உறுதிப்படுத்தியிருக்க வேண்டும் ஒரு மிகப்பெரிய டாடா நிறுவனத்தில் பெங்களூரை சேர்ந்த ஒரு தம்பி அம்பேரு சந்தோஷ் சந்தோஷ் இவனுக்கு ஒரு காதலி நீலகுமாரி ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்தவன் இந்த பெண்ணின் மூலமாக கழிவறைக்கில் கொண்டு போய் ஒலிக்கருவியை பொருத்தியிருக்கிறார் அற்பலட்சணம் அருவருக்கத்தக்க வேலை மாற்றான் மனைவியை நுகர்கிற சூழல் உடலை உருவகப்படுத்தி ஒய்யார எண்ணங்களில் அடைய வேண்டும் என்கிற அற்ப ஆசையில் ஏற்படுகிற மாற்றம் காதலி இருக்கும் போதே இன்னொருத்தி உடலை ரசிக்கிற போலியான உதவி பண்றாங்களே அது காதலியா கருமாந்திரமாங்கிறத இப்ப விசாரணையில தான் தெரியும் ஏன்னா அப்ப நீலகுமாரியை கைது பண்ணிட்டாங்க ஒரு மிகப்பெரிய நிறுவனம் டாட்டா நிறுவனம் சாதாரணமானதல்ல ஒசூர் என்பது பல தொழில் வர்த்தக நிறுவனங்கள் மட்டுமல்ல கணினி மயமாக்கப்பட்ட மெய்பொருள் உலகமாக மைசூர் ஒசூர் தோன்றுகிறது காரணம் அதனுடைய தட்பவெட்ப நிலை போயிருக்கீங்களா இல்ல அது எப்படி இருக்குன்னு தெரியுமா ஒசூரு இல்லை நீங்கள் வெயில் காலங்களில் போனால் குளிராக இருக்கும் குளிர் காலங்களில் போனால் மிதமாக இருக்கும் அதான் ஒசூர் அதற்காகத்தான் தொழிற்பேட்டைகள் அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறது சமமான சீதோசன நிலை உருவாக்குகிற ஒசூரில் இந்த கொடிய சம்பவத்தை இப்போ கழிவறையில் தான் வச்சுருக்கிறாங்களா கண்ட கண்ட இடமெல்லாம் வச்சுருக்கிறாங்களாங்கிறது காவல்துறை இப்போ ஆய்வு செஞ்சு சரி இது எதற்காக இந்த இது போன்ற சம்பவங்களை கையாள பணம் பார்ப்பதற்கு காதலியும் சேர்ந்திருக்கிறான்னு சொன்னால் நிச்சயம் இதில் பணம் தான் இப்போ அந்த பாவம் அந்த பொண்ணு வந்து அனாமிகா அதுவும் வெளிமாநில பொண்ணு தான் இப்போ இந்த பொண்ணு கழிவறையில் போய் அவங்க குளிக்கிறதையோ அல்லது கழிவறை போகிறதையோ இவன் படம் பிடிச்சி எடுப்பதை அந்த பெண்ணே பார்த்துருக்கான் ஏன்னா ஏதோ மின்னுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எடுத்துட்டாங்க இந்த போலித்தனமான இந்த எண்ணெய் புத்திகள் ஏன் இந்த இப்படி வந்திருக்கு இது வந்து வட மாநிலங்களிலிருந்து தான் கொண்டு வரப்பட்டதா என்றால் இல்லை உணர்ச்சியில் இருக்கிற எல்லோருக்கும் மண்பொழுப்பு இருக்கிற உணர்ச்சி மனிதனுக்கு இருக்கக்கூடாதான ஒரு கேள்வி இருக்கிற இந்த காலச்சூழலில் பரண்மனை நோக்கா அப்படிங்கிற வார்த்தையை தமிழர் உலகம் சொல்லி கொண்டிருக்கிறது அப்படி என்றால் இவர்கள் இன்றைக்கு வட ஒரு பெங்களூருக்காரன் படம் முடிக்கிறான் வட மாநிலத்திலிருந்து ஒரு பொண்ணை இவன் காதலிக்கிறான் இப்போ வட மாநில கலாச்சாரங்கள் எப்படி இருக்கிறது என்றால் கட்டிய கணவனுக்கு கூட தாரை வார்த்து கொடுக்குற மோசமான கலாச்சாரமாக இருக்கிறதோ என்கிற எண்ணம் இந்த சம்பவத்தின் மூலமாக தெரியுது யாரும் யாரையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க என் பொண்டாட்டி இருக்கிறானா என் பொண்டாட்டி என்னை எங்கேயுமே விட்டு கொடுக்க மாட்டான் என்ன காரணம் அது தமிழருடைய அந்த அணுகுமுறைகள் தமிழர்களுடைய வாழ்வியல் முறை அதே மீறி நடக்கிறது அது அதற்கு காரணம் பல்வேறு காரணம் அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சைக்காலஜிகளில் கேட்டால் தெரிஞ்சுக்கலாம் இந்த சம்பவத்தில் கழிவுறைகளை மட்டும்தான் வைக்கப்பட்டிருக்கிறதா அங்கே விடுதியும் இருப்பதாக சொல்லப்படுகிறது ஆண்கள் விடுதி பெண்கள் விடுதி என்று தனித்தனியாக இருக்கிறது என்றால் இந்த அனாமிகாவை மட்டும்தான் இவர்கள் எடுத்திருக்கிறார்களா நீலகுமாரி வந்து அந்த மகளிர் விடுதியில் வச்சுருந்தா அங்கே எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் இப்போ இந்த காட்சிகளை இவர்கள் தொகுத்து விற்பனை செய்வதற்கும் பணம் பார்ப்பதற்குமான நடவடிக்கைகள் தான் இவர்கள் இறங்கியிருக்கக்கூடும் என்கிற வலுவான சந்தேகத்தை நாம் வைக்கிறோம் இப்போ காவல்துறை உள்ளே இறங்குது காவல்துறையே முழுசாக நம்பிரலாமா இந்த விடயங்களில் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல ஆமாம் டாடா நிறுவனமே காசு கொடுத்து நீங்க பெருசு படுத்திக்கிறாதிங்க கண்டுக்காதுன்னு சொன்னா கண்டுக்காது காவல்துறை ஏன்னா அந்த இப்ப அந்த இப்ப சரிதாங்கிற வார்டன் இதுல அந்த வார்டன் வந்து வெளியில போனா நமக்கான வேலை போயிடும் உங்களுக்கும் வேலை போயிரும் கம்பெனிக்கு அவ பேரு எதுக்கு இந்த பிரச்சனைன்னா அந்த அம்மா எல்லாத்தையும் அடியே கம்மா மூடி மறைச்சி பார்க்க முடியிருக்கான் அதை மீறியும் அந்த வாட்ஸ்அப் குழு கம்பெனியுடைய டாடா நிறுவனத்தினுடைய வாட்ஸ்அப் குழு இந்த படங்கள் இப்போ வெளியில் வந்திருக்கு யார் பதி சொல்கிறதும் அரசாங்கம் பதி சொல்கிறதா தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பதிவு சொல்கிறதா இல்லை டாட்டா நிறுவனம் பதி சொல்லுமா அப்படிங்கிறத இப்படி ஒரு கோணத்தில் நம்ம பார்த்தாலும் பொதுவாகவே தமிழர் நாட்டில் நீங்கள் பிற மாநிலங்களை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை உள்நாட்டுக்குள்ளேயே இங்கே மோசமான சம்பவங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது நாம் இப்போ கடந்த இந்த ஒரு வாரத்தில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கோவை மாணவி கற்பழிப்பு சம்பவங்கள் மூன்று கொடூரக்காரர்களால் கற்பழிக்கப்பட்ட சம்பவங்கள் அது மோசமான நிலைப்பாட்டை உருவாக்கியிருக்கிறது காவல்துறை ஒரு மாதிரியாக ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க உண்மைத்தன்மைகள் இங்கே வேறு மாதிரி இருக்குது இது போல அங்கே ஒசூர்லேயும் அமைஞ்சிடக்கூடாது ஆமாம் இப்போ நீல்குமாரியை வந்து நீங்கள் கைது பண்ணது மட்டுமல்ல அதுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிற சக்திகள் யார் ரெண்டு பேரும் மட்டும்தான் பண்ணாங்களா இதற்கு பின்னால் ஒரு பெரிய டீம் இருக்க வாய்ப்பு இருக்குது இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் இருக்காங்க ஆ இப்போ அங்கே வந்து காசு பார்க்கணும் நீங்கள் ஐடி நிறுவனங்கள்லேயே இந்த அல்ஜா குல்ஜா வேலைகள்லாம் நடப்பதாக நமக்கு நிறைய தகவல்கள் வந்து நம்ம பார்த்துருக்கணும் எல்லாமே செய்தியாக்கப்படுது சில இடங்களில் மூடி மறைக்கப்படுகிறது எத்தனையோ இடங்களில் மூடி மறைக்கப்படுவது தான் அதிகமாக இருப்பதாக நமக்கு தகவல் ஒரு இடத்துல பணி செய்யக்கூடியவர்கள் ஒருவருக்கொருவர் விரும்புவது என்பது வேறு ஒரு பணியிடத்தில் அந்த விரும்புவதை தாண்டிலும் மோசமான சூழ்நிலைக்கு அவர்களை தள்ள வைத்து பயன்படுத்துவதும் நடக்கிறது இவங்களே போயிட்டு இவங்களே போயிட்டு அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் நாம் எப்படி கடந்து போக போகிறோம் என்பது மிக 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 முக்கியமானதாக இருக்கிறது இப்போ அந்த சந்தோஷ் இதில் வந்து சிக்கலாம் ஏற்கனவே அவனுடைய கைபேசி இப்போ பறிமுதல் செஞ்சுருக்கிறாங்க அதுக்குள்ளே இருக்கிற அந்த அந்த பட காணொலிகள் எவ்வளவு இருக்குது என்பதை நிச்சயமாக காண்பிப்பார்கள் என்றால் இல்லை மூடி மறைத்து விடுவார்கள் அதுக்கு காரணம் என்னென்னா டாடா நிறுவனம் சாதாரண நிறுவனம் இல்லை அதுக்கு ஒரு களங்கம் ஏற்படுகிறது என்றால் அதற்கு இவ்வளவு மோசமான திட்டங்கள்லாம் இங்கே நடத்துதா அப்படின்றால் அந்த நிறுவனம் யாரையும் சும்மா விடாது தனிப்பட்ட ரீதியில் அவனை வந்து மிகப்பெரிய அளவில் இப்போ சந்தோஷம் வந்து இன்னும் கொஞ்ச நாளத்தில் அவன் உயிருடன் இருப்பானா என்னங்கிறதே சந்தேகமாக இருக்கு ஏன்னா அவ்வளவு விஷயங்கள் இப்போ அவனுக்கு தெரிய வாய்ப்பு இருக்குது நீலகுமாரியே சிறையில் வச்சே முடிப்பதற்கான காலச்சூழலையும் இவர்கள் உருவாக்குவார்கள் ஏன்னா பெரிய நிறுவனம்ல நீங்கள் நிர்மலமாக்குவதற்கு இப்போ நுங்கம்பாக்கத்தில் ஒரு கல்லூரி மாணவி ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பு படுகொலை செய்யப்பட்டான் ராம்குமார் தான் அதில் தண்டிக்கப்பட்டான் ஆனால் ராம்குமார் குற்றவாளியே இல்லை என்று இன்றைக்கு சமூக ஆர்வலர்கள்லாம் வெளியில் வந்து பேசினாங்க கடைசி அவனுடைய வாழ்வுக்கு என்னாச்சு கரண்டை பிடிச்சி கடிச்சு செத்து போயிட்டான்னு சொல்லி இந்த காவல்துறை அறிவித்தது பொய்யான குற்றச்சாட்டுகள் எடுக்கணும் எவ்வளோ நேரம் ஆச்சு ஆக இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்து விடக்கூடாது ஆக இப்போ அங்கே என்ன நடக்கும்னா சந்தோஷ்குமாரை முடிப்பதற்கான எல்லா வேலையும் காவல்துறை கையில் எடுக்கும் அது ஏன் கையில் எடுக்குதுன்னா டாடா நிறுவனம் போலீஸ்க்கு கூப்பிட்டு சொல்லிடும் முடிச்சு விட்டுருங்க இருந்த பிரச்சனையாது அப்போ இவங்க என்ன பண்ணுவானுங்க தப்பித்து ஓடுகிற போது சுட்டம் நெஞ்சில் குண்டு பாஞ்சி செத்து போயிட்டான்னு அரிச்சுக்கோ அப்போ இங்கே நடந்த குற்றங்கள் என்னவென்று வெளி உலகத்திற்கு தெரியாமலேயே முடங்கிவிடும் என்பதையும் நாம் பார்க்கணும் இப்போ இந்த இப்போ மூணு பேருக்குள்ள தான் இது இருக்கா மூவாயிரம் பேருக்குள்ளே சுற்றி இருக்காங்கிறதையும் நம்ம பார்க்கணும் அதில் எத்தனை பெண்களோட வீடியோக்கள் இருக்கு இருக்குன்னு நம்ம கவனிக்கணும் அதில் சரி இதில் சந்தோஷங்கிற மட்டுந்தான் ஈடுபட்டுருக்குறான்னா சந்தோஷக்கு பின்னால் இருக்கக்கூடிய சமூக விரோதிகள் யார் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த விஷயத்தில் நம்ம பார்க்கணும் ஏன்னா இது திட்டமிட்டு ரோ இது ரொம்ப நாளாக இருக்கு அது இப்போ தான் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அது அந்த பாப்பா அந்த நாமிகா அவங்க மூலமாக தான் இது இன்னைக்கு வெளியில் வந்திருக்கு ஏன்னா அந்த பொண்ணு போய அங்கே கழிவறைக்கில் இருக்கிற போதே அதை கண்டுபிடிச்சிச்சு ஏதோ மின்னுது அப்படின்னா அழகாக கண்டுபிடிச்சி இன்னைக்கு அது வெளிச்சத்துக்கு வந்திருக்கு அப்படி என்றால் காவல்துறை இதுக்கு நேர்மையாக உறுதியாக நடவடிக்கை இதில் எடுக்கணும் ஏன்னா இது அடுத்த சமூ அடுத்த சமூகத்திற்கு நாம் இது போன்ற செயல்களை இழுத்து கொண்டு சென்று விடக்கூடாது இப்பவே முடிவுக்கு கொண்டு வந்துடணும் அந்த மாதிரி இப்போ அங்கே மட்டும் இல்லை இப்ப நீங்க சென்னையில் நீங்க பாத்தீங்கன்னா மெப்ஸ் போன்ற நிறுவனங்களில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் பெண்கள் வேலை செய்யறாங்க அவர்களுக்குரிய பாதுகாப்பு என்னவென்றால் என்ன என்றால் வருது தாம்பரத்தில் ஆனால் தவறுகள் நடந்தால் கூட அதை மூடி மறைக்கிற நிறுவனங்கள் தான் தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு நிறுவனம் இந்த விஷயத்துல டாடா நிறுவனம் இதற்கு பின்னால் ஒளிந்திருக்கிற அந்த நிறுவனத்தை முற்றிலுமாக காலி செய்ய வேண்டும் என்கிற அதை விட சமமாக இருக்கிற ஒரு நிறுவனம் கூட இந்த ஆள் வச்சு இந்த வேலையை பார்ப்பாங்க ஏன்னா யூகோ தான் அன்னைக்கு உலகத்துல மிக பெருசாக நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கும்போது இப்போ மென்பொருள் நிறுவனங்களில் வேலை செய்யக்கூடிய பெண்களுக்கும் எந்த விதமான பாதுகாப்பும் இன்றைக்கும் உறுதி செய்யப்படவில்லை ஒவ்வொரு நிறுவனங்களும் தனித்தனியாக பெண்கள் பாதுகாப்பு விடயத்தை உறுதிப்படுத்தணும் எந்த நிறுவனமாவது உறுதிப்படுத்தியிருக்கா சட்டங்களை தோற்று கொண்டு இருக்கிறது தனியார் நிறுவனங்களில் ஏன்னா அந்தளவுக்கு நெருக்கடிகள் எந்த இடத்துலையும் பெண்கள் சுதந்திரமாக அல்லது பெண்களுக்கான அந்த வாழ்வியலை சரியாக நகர்த்துவதற்கு எந்த விதமான ஆலோசனைகளோ அல்லது எந்த விதமான பாதுகாப்போ இல்லாத இந்த நாட்டில் குறிப்பாக நான் இன்னொன்று சொல்கிறேன் ஆண்டு கொண்டிருக்கிற இந்த ஆட்சியை நம்பி பெண்கள் எந்த இடத்துலையும் தனியாக போகக்கூடாது நம்ம அதைத்தான் சொல்கிறோம் இப்போ க கோவை கல்லூரி மாணவி கூட ஏன் பதினோரு மணிக்கு போனான்னு நம்ம கேட்கல உனது பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ள வேண்டும் நடைபெற்றுக்கிற ஆட்சி மிக மோசமாக இருக்கிறது பெண்களுக்கு பாதுகாப்பற்ற ஆட்சி நடக்கிற போது நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்வதானே சரியாக இருக்க முடியும் நீ பதினோரு மணிக்கு போகிறது பிரச்சனை இல்லை நீ எங்கே வேணாலும் போ எங்கே வா ஆனால் ஆட்சியாளருடைய நிலைமை அப்போ எங்கேயுமே வெளியே கூடாது அந்த ஆட்சியில் அப்படி தான் நடக்குது அதனால தான் முப்பத்தி நான் முப்பத்தி ஏழு இது போன்ற சம்பவங்கள் கற்பழிப்பு சம்பவங்கள் இந்த ஆட்சியில் நாலரை ஆண்டு காலத்தில் நடந்திருக்கு நீங்கள் அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்துச்சு யூனிவர்சிட்டிக்குள்ளேயே பாதுகாப்பு இல்லை ஒரு பெண்ணுக்கு ஈரவில இப்போ திறந்த வெளியில் எப்படி பாதுகாப்பு இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்போ மோசமான இன்னொன்று என்னென்னா பெண்கள் மீது எல்லார் மேலையும் நம்ம கொட்டுறோம் சொல்லலை ஒரு சில பெண்கள் இன்றைக்கி நம்ம பள்ளிகளிலேயே மது போதைகள் கொண்டு வந்துட்டாங்க எங்கே இல்லை சரக்கடிக்கிற பள்ளி மாணவிகள் சரக்கடிக்கிற காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருக்குறீங்களா எவ்வளவோ வந்திருக்கு அப்போ இந்த ஆட்சி முறையில் என்ன குளறுபடி இருக்குன்னா இது போதை உலகமாக மாற்றி வைத்திருக்கு போதை தமிழர் நாடாக மாற்றி வைத்திருக்கிறார்கள் இந்த போதையில் தான் எல்லா பிரச்சனையுமே தொடங்கும் எந்த பிரச்சனையும் இப்போ நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கருவி வச்சது போதையில் இருக்க வாய்ப்பு ஆனால் அது என்ன போதைன்னு பார்க்கணும் அது ஒரு கிராம போதை அந்த கிராமப்போதைக்குள்ள அந்த அவன் சந்தோஷங்கிறவன் அவன் பூந்து விளாண்டுருக்கான் அதில் காசு பார்க்குறது இப்ப நான் என்ன கேக்குன்னா ஒரு காதலியும் ஒரு காதலனும் இது போன்ற வேலைகளை அவர்கள் செய்கிறார்கள் என்றால் அவர்கள் காசுக்காக வேலை செய்யும் ஆடம்பரத்திற்காக செய்தவர்கள் இவர்கள் வாழ்க்குமாரியை தனிமையில் பார்க்கணுன்றதுக்காக அவர் பண்ணியிருக்கலாம் இல்லையா ஏப்பா காதல்கிட்ட போய் உரிமையோட கேட்டால் கொடுக்க போறா எல்லாத்தையும் அதனால தானே காதலிக்கிறாங்க இல்லை காதலை தாண்டி வேற எதுவும் அவங்க வச்சுக்கிறாங்களா நல்லா யோசிச்சு பாருங்கள் ஒரு காதலர்கள் என்பது புனிதமானது அந்த காதலுக்கு காதலர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அவங்க இருவரும் சேர்ந்து முடியும் இப்போ இங்கே வந்து நீங்கள் கருவியை வச்சு இன்னொரு பண்ண நீங்கள் பணம் எடுக்கிறீங்கன்னா அது காதல் அல்ல அது காமம் அதை நீங்கள் பணம் பார்க்க விரும்புகிறீங்க இப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் என்னென்னா போதிய காசு இருக்காது அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இதன் மூலமாக காசு பார்த்து நம்மளுடைய வாழ்க்கையை வளங்குளித்து வைத்து கொள்ளலாம் செழிப்பாக வாழ்ந்து கொள்ளலாம் ஆடம்பர மகிழ்ந்து வீழ் செல்லலாம் இப்போ நிறையவே இங்கே வந்து நான் உங்களுக்கு ஒன்றுமே சொன்ன சொல்கிறேன் சென்னையினுடைய மிக மோசமான இடமாக கோயம்பேடு பேருந்து நிலையம் திகழ்கிறது தெரியுமா உங்களுக்கு இரவு நேரங்களில் இரவு நேரம் இல்லை பகல்லையே வேணா உங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வாங்க நான் காட்டுறேன் ஒரு நாளைக்கு முப்பத்தைந்து விதை விலை மாதர்கள் அங்கேயே சுற்றுகிறார்கள் நான் பலமுறை காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்குறேன் இதெல்லாம் அப்புறப்படுத்துங்கன்னு சொல்கிறேன் காவல்துறை கையூட்டு வாங்கிட்டு இன்றைக்கி வர அப்புறப்படுத்தலை விலை மாதரனுடைய அந்த சைகையே மோசமாக இருக்கிறது அறிவுறுப்பாக இருக்கிறது அங்க அன்றாட மக்கள் நடமாட முடியவில்லை கோவை இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாப்ல அப்ப இதெல்லாம் வந்து இந்த அரசு தான் அது அந்த இப்போ விலைமாதர்களுக்கென்றே சில விடுதிகள் இயங்குகிறது ஆயிரமோ ஐநூறுவா வாங்கிட்டு அவங்கள உள்ள அனுமதிக்கிறாங்க அதற்கு காவல்துறை சாயங்காலம் போய் கட்டிங் வாங்கிட்டு வந்துடுறான் ஒவ்வொரு விடுதிக்கும் மூவாயிரம் ஒரு நாளைக்கு அப்ப அப்போ அவங்க காவல்துறை ஒரு தனிப்படை அமைச்சு செக் பண்ணாலும் அது சரியாக இதுக்கு விவச்சார தடுப்பு பிரிவுனே ஒன்று இருக்குது அந்த விவசார தடுப்பு பிரிவு இன்றைக்கும் வில போயிச்சே என்னன்னு நம்மளுக்கு தெரியல அவங்களாம் இருக்கிறாங்களா உயிரோடு இருக்குதா அந்த துறை எல்லாம் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குரியும் அப்போ ஒரு நகரத்திற்குள் இவ்வளவு அறிவறுக்கத்தக்க வகையில் ஒரு பேருந்து நிலையத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது என்றால் நீங்கள் மற்ற நகரங்களில் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் இப்போ ஒசுருங்கிறது வந்து எப்படி அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் ஆந்திராவிலேருந்து பணிக்கு செய்ய பணி செய்யக்கூடிய மகளிர்கள் பெங்களூர்லேருந்து இருந்து வரக்கூடிய மகளிர்கள் எல்லாமே மையம் ஒசூர் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் தமிழ்நாட்டில இருந்து போன பெண்கள் இது இல்லாம வெளிமாநிலத்து பெண்கள் இப்ப வெளிமாநிலத்து பெண்கள் தான் இந்த சிக்கல் மாட்டியிருக்கிறாங்க இதுல இந்த இந்த அவன் இருக்கிறான சந்தோஷ் சந்தோஷ் அவனுடைய கைபேசி அலசி தான் உள்ள எத்தனை பெண்கள் இந்த மாதிரி படம் பிடிச்சது இது இன்னைக்குன்னு அதான் நான் முதவே சொன்னேன் இது குறிப்பிட்டா அந்த பிள்ளைக்காக இது வைக்கல எத்தனையே பெண்களை படம் எடுப்பதற்காக இவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள் அது பார்த்துருச்சு அவ்வளோதான் பார்க்காத பெண்கள்னா இப்போ என்னென்னா அங்கே பதறிக்கிட்டு இருக்குங்க எல்லா பெண்களும் ஓ நம்மளையெல்லாம் எடுத்துருப்பாங்களோ ஐயோ நம்ம இந்த மாதிரி குளிச்சோமே ஐயையோ நம்ம இந்த மாதிரி காலை கடன்களை முடிச்சோமே என்ன ஓடுமா ஓடாதா அது எப்படி பணி செய்யும் ஒரு வாரத்துக்கு இது பெரிய மைண்ட் டிஸ்டர்பாக இருக்குமா இருக்காதா கண்டிப்பாக எல்லா பெண்களுக்குமே இருக்கும் தவறு செய்யாத பெண்களுக்கும் இருக்கும் தவறு செஞ்ச பெண்களுக்குமே இருக்கும் ஐயோ நம்ம படம் வெளியில் வந்துருமோ இருக்குல்ல ஆக கழிவறைக்குள் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது குளியல் அறைக்குள் என்ன நடக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு அது அந்தந்த பெண்கள் சார்ந்த விஷயம் இப்போ கிராமங்கள்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஊரன்னு இருக்கும் பெண்கள் குளிக்கிறதுக்கு தனித்துறை இருக்கும் ஆண்கள் குளிக்கிறதுக்குன்னு தனித்துறை இருக்கும் இன்றைக்கும் கிராமங்கள்ல இருக்கு அது நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க கிராமத்து பெண்கள் குளிக்கிற முறையே வித்தியாசமா இருக்கும் அந்த உடையை கட்டிட்டு குளிக்கிற முறை ஏன்னா எங்க ஊர்ல நாங்க குளிக்கிறோம் இன்னைக்கு வர குளிக்கிறாங்க அங்கே காம பார்வைகள் வீசுவதில்லை ஏன்னா அவ்வளவுதான் அவங்க குளிக்கிறாங்க அவ்வளவுதான் அவங்களுக்கு தெரியும் அவங்களும் ஆண்களை பார்த்துட்டு புள்ளைய குளிக்கிதுக்குப்பா அவ்வளோதான் அது இயல்பாக கடந்து போகிற ஒரு செயலாக தான் கிராமப்புறங்களில் நம்ம பார்க்க முடியும் இப்போ இன்னொன்று இருக்குது ஆத்துக்குளியறங்கி இறங்கி இலே ஒரு சொகுசு எடுத்து துவைக்கிறப்போ துவண்டு விடும் ஏ மனசு இப்படி தமிழ் நாட்டில் இன்னைக்கு எழுதி வச்சுருக்குறாங்க நான் என்ன சொல்கிறேன்னா அந்த அந்த கலோக்கியல் வாழ்க்கை கிராமங்களில் ரொம்ப தெல்ல தெளிவாக இருக்குது அது குளியலை பார்க்குற போதே ரசிப் ரசிக்கணும்னு தோணாது நீங்கள் நிறைய கிராமங்களில் பார்த்தீங்கன்னா அந்த குளங்களில் குளிக்கிற போது கணவன் மனைவிக்கு முதுகு தேய்ச்சி விட்றதும் எங்கள் ஊரில்லாம் வைக்க கோலத்தை எடுத்துக்கிட்டே தேய்ப்பாங்க நல்லா சொறி நல்லா சொறிம்பாங்க ஏன் வேலை செஞ்சு வேலை செஞ்சுட்டு வியர்வை துளிகளில் அடங்காமல் வியர்கூறுகள் அங்கே உருவாகி அதை அரிக்கிற போது கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் சொரிஞ்சு விடுக்குற அந்த பாங்கு இருக்குல்ல அது ரொம்ப அசாத்தியானது ஆனால் இங்கே அப்படி நடக்குதா ஏசி அறையில் உட்காந்து வேலை செய் பொழுதனைக்கும் ஏசி அறை வேறு எந்த சிந்தனையில் ஒரே குதிரைக்கு கடிவாளம் கட்டி விட்டதை போல் ஒரே மாதிரியான சிந்தனைகள் வேலை செய்யக்கூடிய பெண்கள் அப்படி என்றால் அவர்களுக்கு என்ன பொழுதுபோக்கு இப்போ இவங்க மட்டும்தான் காதலர்கள் அங்கே இருந்திருப்பாங்களா இல்லை அந்த நிறுவனத்தில் நூற்றுக்கணக்கான காதலர்களையும் கண்டிப்பாக போய் பார்க்க முடியும் இன்னொன்று கூட இருக்கும் வாடகை காதலிகளை கூட அங்கே வச்சுருப்பாங்க ஏன்னா பல்வேறு மாநிலத்தினுடைய கலாச்சாரங்கள் ஒட்டிய பெண்கள் அங்கே வருகிற போது அங்கே தவறுகள் நடப்பதற்கு எளிமையான வழி இருக்குது ஆனால் இந்த மாதிரி தவறுகளை ஒரு நாள் அனுமதிக்க முடியாது இங்கே நடக்கா இன்றைக்கி சென்னையில் நிறைய இருக்கு நீங்கள் மெரினா கடற்கரை போனோம்னா வாடகை காதலிகள் இன்றைக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது அப்படி என்றால் அடுத்த தலைமுறை எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை நாம் பார்க்கணும் ஆக தமிழ்நாட்டு தளத்தில் இன்றைக்கி அயல் மாநிலத்தவர்கள் இது போன்ற அறிவறுக்கத்தக்க வகையில் நடந்து கொள்கிறார்கள் என்றால் அது தமிழர்களையும் பாதிக்கும் என்பதில் நாம் சரியாக இருக்கணும் நமக்கு தான் அந்த பாதிப்பு இப்போ ஓசூரில் நடந்தங்கன்னா யாருக்கு கேவலம் தமிழ்நாட்டில் இருக்குங்க டாடா நிறுவனத்துக்கு ஏவம்ல அவன் பே அவன் லட்சம் பேரை வச்சு வேலை வாங்குகிற நிறுவனம் அது இருந்தாலும் ஒரு கரை விழுந்திருக்கிற அந்த நிறுவனத்துக்கு பெரிய பேர் தானே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆக இதையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டுமானால் பெண் தொழிலாளருடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கு மிக உயர்ந்த சட்டத்தை உருவாகும் நீங்கள் அரசு எனக்கு தெரிய நான் படித்த காலத்துலேருந்தே ஒரு வாத்தியாருக்கும் ஒரு டீச்சருக்கும் காதல் இருக்கும் அது கள்ளக்காதலாகவும் இருக்கிறது இந்த கால கட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாணவனை ஆசிரியை காதலித்தால் செய்து வருது ஆக அணுமுறை அணுகுமுறைகள் இப்போ நீங்கள் பாஸ்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தலாம் அது பிக்பாஸ் நிகழ்ச்சி அல்ல பிட்டு பாஸ் நிகழ்ச்சி மோசமாக அதில் வந்து நீங்கள் நல்லவங்களும் அதில் போய் நடிச்சுட்டு வந்தாங்க நான் பார்த்தேன் முத்துக்குமாரன் இப்போ இந்த இதில் காவல்துறை முறையான நடவடிக்கை எடுப்பாங்களா சார் ஏன்னா தேடுதல் பணிக்கு சென்னையிலேருந்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க ஒசூர்லேயே நிறைய காவல்துறை இருந்தும் சென்னையிலேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்காங்க இல்லையா இதுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கும் நீங்கள் அதான் சொல்லிட்டேன் முதவே டாடா நிறுவனம் இதை மூடி மறைப்பதற்கான எல்லா வேலைகளையும் செய்யும் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா ஒரு வேலை தடை அறிவியல் துறை வந்து சென்னையில் மட்டும்தான் இருக்கா எல்லா மாவட்டத்துலையுமே எங்கே கொண்டு தான் இருக்குது ஏன் சென்னையிலேருந்து போகணும் இதை கால கிடப்பிலே போட வேண்டும் கிடப்பில் போட்டால் மக்கள் மறப்பான் ஒரு வாரம் கழித்து அதை பேசுவானா இல்லை இப்போ முந்தா நாள் கற்பழிக்கப்பட்ட மாணவியை பற்றி இன்றைக்கி பேசலையே இரண்டு நாட்களுக்கு இரண்டு நாட்களுக்கு பிறகு அப்போ இந்த கிருஷ்ணகிரி சம்பவம் அந்த ஒசூர் சம்பவத்தை பற்றி நாம் பேசுகிறோம் இன்னும் ரெண்டு நாள் கழித்து அது பலசாயிரம் இப்படி மாறி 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 ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் மக்கள் மறந்து கொள்ளக்கூடிய சூழலை உருவாக்குகிறதே அரசு தான் இப்போ அடுத்த இன்ன ரெண்டு நாளிலும் இன்னொரு வேற ஒரு சம்பவம் நடக்கும் ஆக இது போன்ற சம்பவங்களை அரசு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் இது போன்ற அல்பு கொண்ட அறக்கர்களை அடியோடு ஒழித்து கட்ட வேண்டும் என்பதான் நம்மளுடைய விருப்பம் இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி நன்றி